ஏக இறைவனின் சாந்தையும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நன்று நலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை அதிரை நிழலுக்காக நம்ம இந்த மேலத்தெரு பால்வாடி அதிராம்பட்டினம் நகராட்சி மேலத்தெரு பால்வாடி அருகாமையில் வந்து நேற்று ஒரு பதிவிட்டிருந்தோம். அதனை நகர்மன்ற உறுப்பினர் அவர்கள் நம்மிடம் தொடர்பு கொண்டு கண்டிப்பாக நாளைக்கு அதை சுத்தம் செய்து கொடுப்போம் என்ற நம்மிடம் கூறினார்கள். அதன் அடிப்படையில் இன்று காலை 6 மணிலேருந்து அவர் சுத்தம் செய்து கொடுக்குறாங்க. இந்த குப்பை எங்கேருந்து வருதுண்டாக்க இங்கே அருகாமையில் வசிக்கக்கூடிய வீடுகள்லேருந்து அந்த குப்பை வருதுன்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாரு. இங்கே வந்து படிக்கிற பிள்ளைகளும் அருகாமையில் உள்ள பிள்ளைகள் தான் என நினைத்து, தான் பிள்ளைகள் தான் அதே போல் நம்ம பிள்ளைகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நினைத்து நகராட்சி உங்களிடம் அந்த குப்பையை வந்து வீடுதோறும் வந்து கேட்டு வர்றாங்க. அந்த குப்பையை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை? அதே போல் இங்கே வந்து நீங்கள் வந்து கொற்றியில் இந்த ஸ்கூல் இருக்குது, அந்த புள்ள அங்கே வந்து சுகாதார கேடு ஏற்படும். அந்த பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி கொட்டுறோன்னு கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து குப்பையினால் வந்து நமக்கு ஒரு வரலாறே இருக்குது. அந்த குப்பையை வந்து நீங்கள் முறையாக பராமரிங்க. நீங்கள் குப்பையை வந்து ஈஸியாக நீங்கள் கொட்டி விட்டுட்டு போறீங்க. அந்த குப்பையினால் நீங்கள் வந்து சுகாதார கேடு ஏற்படும், அந்த பிள்ளைகளுக்கு நோய் தொற்று ஏற்படும் என்று நீங்களே நினச்சி பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் குப்பையை கொட்டாதீங்க. தயவு செய்து உங்கள்கிட்ட வந்து ஒரு சகோதரனாக வந்து உங்கள்கிட்ட வந்து தன் பிள்ளைகளாக நினச்சி இந்த குப்பைகளை கொட்டாது. இந்த இடத்துல அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் அருகாமையில் உள்ளவங்க தான் கொட்டுறாங்கன்ற ஒரு ரிப்போர்ட் வருது. அதை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே போல் நகராட்சி தான் உங்கள் குப்பையை வீடு தோறும் வந்து கேட்டு வருதா, கொடுத்துருங்களேன். கொடுக்குறதுல என்ன உங்களுக்கு இது விசில் அடிக்கிறாங்க, விசில் அடித்து உங்கள் குப்பையை வந்து எச்சரிக்கையாக கேட்குறாங்க. நீங்கள் கொடுங்கம்மா, குப்பையை கொடுங்க. தயவு செய்து இங்கே குப்பையை கொட்டாதீங்க. இது சமூக நல சிந்தனை. நம்ம ஊர் நம்ம சுகாதாரம். அதே போல் இங்கே உள்ள இளைஞர்களே தயவு செய்து இங்கே உள்ளவங்களுக்கு அறிவுறுத்துங்க. இந்த பாலகன் பள்ளியில் அங்கன்வாடி மையத்தில் அருகாமையில் அந்த குப்பையை சுத்தம் செய்து கொடுத்த நகராட்சி தலைவர் மற்றும் துணைத் தலைவர் மற்றும் ஆணையர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினருக்கு, இதற்காக நகர்மன்ற ஊழியர் அனைவருக்கும் நம்ம சமூக நல சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க நகர்மன்ற உறுப்பினர்கிட்ட கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். சமூக நல கோரிக்கையை உடனே அவங்க நிறைவேற்றி தந்த நகராட்சி நிர்வாகத்திற்கும் நகர்மன்ற உறுப்பினருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாங்க ரெண்டு கேள்விகளை அவர்கிட்ட முன்வைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இப்போ வந்து நேற்று சமூக நல சார்பாக ஒரு கோரிக்கை இங்கே உள்ளவங்க தான் வச்சாங்க. இந்த குப்பையை அப்புறப்படுத்தி கொடுக்குறீங்க. அதே போல் ஏதேனும் வேறு ஏதாவது மாற்று வழி செய்ய ஏதாவது வழி இருக்கா?
முதல்ல வந்து அதிரை நிழலுக்கும் அப்துல் ஜப்பாருக்கும் என்னுடைய முதல் சலாத்தை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய பணி சிறக்க அல்லாஹ்விடத்துல துவா செய்கிறேன். நேற்று வந்து நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க மும்பா வரல அப்படின்ட்டு. இது எப்படின்னு கேட்டால், குப்பை 10 நிமிஷம் கூட அங்கே நிற்க முடியல, சரியான நாற்றம் எடுக்குங்க. உண்மையான சரி, மாற்று கருத்தே கிடையாது. குப்பை வந்து மணக்காது, நாரத்தான் செய்யும். காரணம் என்னென்னு கேட்டால், பக்கத்தில் உள்ள இந்த இந்த பால்வாடி இருக்குல்ல, இதில் சின்ன பிள்ளைங்க படிக்குது. எத்தனையோ தடவை சுத்தம் பண்ணி இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி அவ்வளோ அறிவுரை சொல்லிட்டு போனேன். இங்கே உள்ள பெண்களுக்கு கேட்குற மாதிரி இல்லை. ரெண்டாவது வந்து இங்கே படிக்கிறது வந்து எல்லாமே இந்த பகுதியில் இந்த பக்கத்தில் உள்ள பிள்ளைங்க தான் படிக்குது. இந்த குப்பைங்களை கடந்தால் அவ்வளோ சீக்கிரம் இந்த பிள்ளைங்களுக்கு தான், அந்த வீட்டில் உள்ள தாய்மார்களுக்கும் பார்த்துங்கிறத உணர மாட்டேங்கிறாங்க. எத்தனையோ தடவை இந்த குப்பை அள்ளியாச்சு. குப்பைங்கிறது வருஷத்துக்கு ஒருக்கா அள்ளுறதில்லை. நாங்கள் 4 நாளைக்கு ஒருக்கா, 5 நாளைக்கு ஒருக்கா, வாரத்துக்கு ஒருக்கா எங்கள் கவனத்துக்கு நீங்கள் வந்து அள்ளுறோம்னு இல்லை, நீங்கள் சொல்லி நாங்கள் அள்ளுவோம், நீங்கள் சொல்லாமே நாங்கள் அள்ளிடுவோம். இதுதான் மக்கள் பணி. இதை நாங்கள் சிறப்பாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நேற்று நீங்கள் போட்ட உடனே அதை நாங்கள் கவனத்தில் கொண்டு இந்த மாதிரி அதிரை நிழலில் ஒரு தகவல் வந்திருக்கின்ற உடனே தலைவரும் துணைத் தலைவரும் கூப்பிட்டு என்ன தம்பின்னாங்க. இந்த மாதிரி வந்து நான் பார்வையிட்டப்போ இப்போ இருந்தது உண்மையான விஷயந்தான். அதை அகற்றுறதுக்குள்ள வேலை 10 பேரை விட்டு காலையிலேருந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் என்ன நான் சொல்கிறேன்டா, ஒவ்வொரு வீட்லேயும் குப்பைக்கு வந்து வாசலில் வச்சா எடுக்கிறதுக்கு நகராட்சி ஊழியர்கள் வர்றாங்க. அதை இந்த மக்கள் அவங்களும் கொண்டு வந்து கொட்டி வச்சு அசிங்கப்படுத்திட்டு போகிறாங்க. இனிமேலாவது இவங்க தான் விழிப்புணர்வு இருக்க வேண்டிய அந்த பணியை நீங்கள் தான் செய்யணும். காரணம் என்னென்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம வந்து ஒவ்வொரு வீட்லேயும் போய் சொல்லியாச்சு, குப்பை கொட்டாதியா, இதை வந்து வைங்கன்னு எத்தனையோ முறையில் நம்ம அழகான முறையில் இனிமையான முறையில் சொல்லியாச்சு. மீண்டும் மீண்டும் அவங்க கொண்டு வந்து கொட்டுறாங்க. இவ்வளோ வசதி நகராட்சி செஞ்சு கொடுத்து அதை அவங்க காதில் வாங்கிக்கல. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும் ஒன்றும் புரியல. இந்த குப்பை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இங்கே பாருங்கள் பொதுமக்களை, நீங்கள் வந்து அருகாமையில் உள்ளவங்க தான் விழிப்புடன் இருங்க. தயவு செய்து நீங்கள் இங்கே வந்து குப்பையை கொட்டுனாக்க நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் சொல்கிறேன், சமூக நல சார்பாக எச்சரிக்கையாகவும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் இனிமேல் கொட்டாதீங்க இங்கே குப்பையை. தன் பிள்ளைகளாக நினைங்க. நம்ம சகோதரன் நம்மளுக்கு அறிவுரை சொல்லக்கூடாது, நம்மளாக திருந்துவோம் என்று நினைங்க. இங்கே அருகாமையில் உள்ளவங்க தான் குப்பையை கொட்டுறாங்கன்று நகர்மன்ற உறுப்பினர் பல முறை அவங்க சுத்தம் பண்ணி கொடுத்துருக்குறேன்னு சொல்கிறாங்க. பல தடவை நாங்கள் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். 2 நாளைக்கு ஒருக்கா, 3 நாளைக்கு ஒருக்கா, 4 நாளைக்கு ஒருக்கா நம்ம சுத்தம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். திரும்ப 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 கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க என்ற குற்றச்சாட்டை நீங்கள் ஆளாகிறீங்க. தயவு செய்து இங்கனக்குள்ளே குப்பையை கொட்டாதீங்க. நகராட்சிக்கு நீங்கள் தெரிவிங்க. அருகாமையில் ஒரு குப்பை இதை வைக்க சொல்லுங்கள். அதன் மூலமாக நீங்கள் குப்பையை இதை வச்சு இங்கே நீங்கள் வந்து பராமரிக்க நீங்கள் அதே போல் தினமும் நகராட்சியை அணுகுங்க. தயவு செய்து இந்த பாலகன் பள்ளிக்கிட்ட குப்பையை கொட்டாதீங்க என்று சமூக நல சார்பாகவும் அதிநல சார்பாகவும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். படிக்கிற பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளாம் நினைங்க. எல்லா புகழும் வல்ல இறைவனுக்கு.
அதே போல் தக்குவாப்பள்ளியிலிருந்து ஜம்ஜம் உணவகம் செல்லக்கூடிய வழியில் நம்ம சமூக நல சார்பாக ஒரு கோரிக்கை வைத்திருந்தோம். அந்த கோரிக்கையை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டு அந்த மரத்தை அப்புறப்படுத்தி கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. அதே போல் சீரான மின்சாரம் தற்போது கிடைக்கும். எந்தவித வாகன இடையூறும் ஏற்படாது. அதனால் தான் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே.